Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். மனம் புதிதாகிறதுன்றது ரொம்ப ஆல் இம்பார்ட்டன்ட் திங். இது வந்து ஒரு சாதாரண ஒரு காரியம் இல்லை, ஆல் இம்பார்ட்டன்ட் திங். நிறைய பேர் முன்ன போ பார்க்குறாங்க, ஆனால் ஏதோ கழுத்தில் பிடிச்சி இழுக்குது, அவங்கள போக முடியாது அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய மைண்டு செட் ஆகிடுச்சு. அதில் ஏதோ ஒரு மென்டல் ஃபென்ஸ் அவங்கள சுற்றி இருந்து கொண்டு, இதுக்கு மேலே நீ போக முடியாது, இதுக்கு மேலே நீ ஒன்றத்தை அடைய முடியாது, உன் படிப்புக்கு இவ்வளோதான், உன் தகுதிக்கு இவ்வளோதான், உன் ஜாதிக்கு இவ்வளோதான், உன் குலத்துக்கு இவ்வளோதான், உன் ஊருக்கு இவ்வளோதான், உன் இதுக்கு இவ்வளோதான், என்னத்தையோ ஒன்று சொல்லி என்னத்தையாவது ஒன்று பண்ணி அவனை ஒன்றும் இல்லாம ஆக்குறதுல தான் இருக்குது. பிசாசானவன் பாருங்க, பொல்லாதவன். ஜனங்களுடைய மனதை கெடுத்துட்டா எல்லாத்தையும் பொழப்பையே கெடுத்துடலான்னு அவனுக்கு தெரியும். ஒரு நினைவுகள் எப்படியோ அப்படிதான் அவன் இருக்கிறான். அப்ப நிறைய கிறிஸ்தவர்களுக்கு அது வழங்க மாட்டேங்குது பாருங்க. நிறைய கிறிஸ்தவங்கள்ட்ட கேட்கறாங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இருந்தாலும் கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கலையே. இந்த இஷ்யூ வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்றதே கிடையாது. இங்க இஷ்யூ என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு மனம் புதிதாச்சா? ஹலோ, மனம் புதிதாகலைன்னா ஒரு ரெக்கக்னிஷன் சிஸ்டம்ல ப்ராப்ளமும் வந்துடுது. நமக்குள்ள ஒரு ரெக்கக்னிஷன் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் விளக்கி சொல்றேன் நான். ரெக்கக்னிஷன் சிஸ்டம்னா என்னன்னா, சில நேரத்தில் பார்த்துருக்கீங்களா யாராவது, ஐயோ சாவியை தொலைச்சிட்டேன், சாவி எங்கேயோ போயிடுச்சு, ஐயோ சாவி தொலைஞ்சிருச்சு, ஐயோ சாவி போச்சு, இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க, தேடிட்டே இருப்பாங்க, சாவி போச்சு, சாவி போச்சு, சாவி தொலைஞ்சு போச்சு, சாவி தொலைஞ்சு போச்சுன்னு. இவங்க பத்து பதினஞ்சு தடவை சொல்லி ஊர் வீடெல்லாம் தேடி ஒரு மணி நேரமாக தேடிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க, இதோ இங்கே இருக்குது டைனிங் டேபிள்லையே, கண்ணெதிரிக்கே இருக்கு, இந்தாங்க அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்க. இந்த ஆள் கண்ணுக்கு ஏன் தெரியல இவ்வளோ நேரம்? ஏன் தெரியலன்னா சாவி போயிடுச்சு, தொலைஞ்சிருச்சு, காணாம போட்டேன், போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறதுனால மைண்ட் வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறது. இப்ப அடுத்தது என்ன பண்றது, வேற சாவிக்கு எங்க போறது, அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேடுறதுல ஒன்றும் இருக்கீங்களா? அது ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபினாமினான். இது சாவி தொலைஞ்சிருச்சு தொலைஞ்சிருச்சுன்னு பத்து தடவை சொன்ன உடனே அது தொலைஞ்சிருச்சுன்னு மனம் முடிவு பண்ணிடுச்சு. அதைத்தான் பிலீவ் பண்றோம். ஆகவே அதை பெற்றுக்கொள்றோம். எதை பெற்றுக்கொள்றோம்? தொலைஞ்சிருச்சுன்றதை பெற்றுக்கொள்றோம். கடைசியில் பார்த்தா சாவி அங்கேயே தான் இருக்குது. பாருங்க என்ன ராங் ஆயிடுச்சு. ரெக்கக்னிஷன் சிஸ்டம்ல ஒரு பிரச்சனை. ரெக்கக்னிஷன் சிஸ்டம்னா என்ன? ஒரு காரியத்தை போச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆயிடுது, அது போனதாகவே நம்முடைய மனம் முடிவு பண்ணிடுது. ஆகவே அது இருந்தா கூட அதை ரெக்கக்னைஸ் பண்ண முடியாம போயிடுது.
அது ஏன்னு சொன்னா, நம்ம கண்களால பார்க்கறது இல்லை, எதனால பார்க்கிறோம்? மனதால தான் பார்க்கிறோம். கண் வந்து பார்க்கிறதுக்கு ஒரு கருவி மட்டுமே. இது வந்து ஒரு பிசிக்கல் ஆர்கன், இது மூலமா பார்க்கிறோம். ஆனா எது பார்க்குது? ஆக்சுவலா மனம்தான் பார்க்குது. அப்போ மனம் வந்து போயிடுச்சுன்னு நினைக்கும் போது எதை பார்க்கும்? பார்க்கறது கஷ்டம். போனதை தான் பார்த்துன்னு இருக்கோம், இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது. இப்போ இதனால தான் பாருங்க, நிறைய பேர் ஒருத்தர் சொல்றாங்க, என்னங்க நானும் அதே பைபிள் வாசிக்கிறேன், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. அதுல உங்களுக்கு தெரியாது, ரெக்கக்னிஷன் ஃபெயிலியர். நானும் இத்தனை வருஷமா பைபிள் படிச்சேன், நீங்க சொன்னதை நான் பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா அது இல்லைன்னு தானே நான் சொல்லிட்டு இருந்தாங்க உங்களுக்கு. தரித்திரம் தான் கர்த்தருடைய சித்தம், தாழ்ச்சி தான் கர்த்தருடைய சித்தம், நான் பரலோகம் போய் தங்க வீதியில் நடக்க போறோமாக்கும், இப்போ ஒன்றும் கிடையாதாக்கும், நீ எவ்வளோ கஷ்டப்படுறியோ அவ்வளோ உனக்கு நல்லது, கஷ்டம் நல்லதுன்றது ஏழு பாயிண்ட் சர்மனு எல்லாம் கேட்டு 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 பழகுனதுனால நீங்க பைபிளை திறந்து எதை படிச்சாலும் எதையுமே ரெக்கக்னைஸ் பண்ணவே முடியாது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடைய வேதனை கூட்டார். நான் ஒரு காலத்துல வாசித்திருக்கேன், ரெக்கக்னைஸே பண்ணல அதை. ஹலோ, நான் சின்ன வயசுல பைபிளை பலமுறை வாசித்து முடிச்சிட்டேன், ரெக்கக்னைஸ் பண்ணலையே, எனக்கு தெரியல. அது அந்த வசனம் அப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. மனப்பாடமா எவ்வளவு ஒப்பிச்சிருக்கிறேன். இப்படி ஒரு வசனம் இருக்குது, இதுல இந்த சத்தியம் இருக்குதுன்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த ரெக்கக்னிஷன் சிஸ்டம் ஃபெயிலியர். ஏன் அந்த ரெக்கக்னிஷன் சிஸ்டம் ஃபெயிலியர்னு சொன்னா, அது எதோட சம்மந்தப்பட்டதா இருக்கிறது? என் மென்டல் பிளாக்கோட சம்மந்தப்பட்டதா இருக்குது. என் மனதில் பல்வேறு காரியங்களால் நிரப்பி இதுக்கு எதிரான காரியங்கள் நிரம்பி இருக்கிறதுனால இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியல. இப்போ ஆபிரகாம் பற்றி வாசிக்கிறோம் பதிமூணாம் அதிகாரத்தில். ஆபிரகாம் ஆடு மாடு குதிரைகள் வெள்ளியும் பொண்ணுமுடைய வேலைக்காரர் வேலைக்காரர்களுடைய சீமானா இருந்தான். நான் வாசித்திருக்கிறேன், ஆனால் நான் அப்படி பார்த்ததே இல்லை. அது நான் எப்படி பார்த்திருக்கிறேன் ஆபிரகாம்னா, அழுக்கு பெட்ஷீட்டில், இந்த அழுக்கு பெட்ஷீட்னா அப்படின்னா அந்த ஸ்டேஜிலலாம் அந்த காலத்தில் மீட்டிங் நடத்தும் போது ஒரு இது போடுவாங்க, திக்கு பெட்ஷீட் ஒன்று. அந்த பெட்ஷீட் எப்படி அந்த படத்தில் வந்துன்னு தெரியல, ஆபிரகாம் காலத்தில் இருந்திருக்கு போல இருக்கு அந்த பெட்ஷீட்டு. ஏன்னா இவங்க தானே வரைஞ்சாங்க படத்தை. அந்த பெட்ஷீட்டை அவர் போத்திக்கிட்டு ஒரு தடியை வச்சுக்கிட்டு தாடி வளர்த்திக்கிட்டு ஃபுல்லாக உடம்பெல்லாம் தூசி ஒரு வனாந்தரத்தில் சும்மா ஒரு பத்து ஆடு இருக்குது, இப்படியே நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர், பரதேசியா ஆபிரகாம். ஆனா உண்மையா பைபிள்ல சொல்லி இருக்கிற ஆபிரகாம் பில் கேட்ஸ் மாதிரி.
சீமான் ஆபிரகாம், ஹலோ, சீமான் ஆபிரகாம் சீமாட்டி சாராளை பற்றி தான் பைபிள்ல சொல்லி இருக்குது. ஆனா இவங்க வரைஞ்சு கொடுத்தது என்ன? அதை பார்த்து பார்த்து எனக்கும் செட் ஆயிடுச்சு. ஆபிரகாம்னு வாசிக்காரங்க, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கின்னு அந்த பிக்சர் வந்துருது முன்னாடி. பாவம் அப்படியே தடி, அவன் செல்ல வேண்டிய இடம் என்னவென்று தெரியாமல் அவன் அப்படியே போனான். அப்படியே போறது எனக்கு அப்படியே தெரியுது. எனக்கு அப்படியே எப்படி மைண்டு செட் ஆயிடுச்சு பாருங்க. எங்க போறேன்னு தெரியாமலே கர்த்தர் கூப்பிட்டதுனால போனான். அவனை பரதேசியை போல சுற்றி திரிந்தான். நான் நினைச்சேன் அளப்பாமே அப்படின்னு. மற்றதெல்லாம் மறைஞ்சிருச்சு. மற்றதெல்லாம் அவனுக்கு இருந்த கழுதை, குதிரை, ஆடு, மாடு, வேலைக்கார வேலைக்காரிகள், வெள்ளி பொண்ணு. என்னைக்காவது ஒரு நாள் லேசாக அதை பார்த்துட்டு இது என்னன்னு பேசாம வாசி அப்படிம்பாங்க. அதெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படியே வாசிட்டு போயிடுவோம் நாங்கள் பேசாம. என்ன பண்றது? இது ஆபிரகாமை பற்றியாவது பரவாயில்ல, இயேசுவை பற்றி இன்னும் கொடுமை. கிறிஸ்துமஸ் அப்போ ஒவ்வொரு வருஷமும் இந்த கொடுமையை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கும் எல்லாம் இந்த எல்லாம் சீன் எல்லாம் போட்டு மரியாள்கிட்ட வந்து தேவதூதன் சொல்றது, புள்ள பிறக்கிறது, இந்த அற்புதமா கன்னி வயிற்றுல பிறந்தார், எல்லாம் கதையெல்லாம் அற்புதமாக சொல்லுவாங்க. கடைசியில் இந்த நேட்டிவிட்டி சீன், அந்த நேட்டிவிட்டி சீனில் கொண்டாந்து கண்ட குப்பையும் கொட்டி வச்சு அதுக்கு ரெண்டு நடுவில் ரெண்டு ஆடு மாதிரி பொம்மையை நிறுத்தி, ரெண்டு கண்ணுக்குட்டி மாதிரி பொம்மையை நிறுத்தி, அதுக்கு நடுவில் இயேசு படுத்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப என்ன பிக்சர் பாருங்க. என்ன சொல்றாங்க? மாட்டு தொழுவத்திலே பிறந்தார், மாடு ஆடோட தான் இருந்தார், சாணியின் மத்தியில கிடந்தார். இந்த பிக்சர் தான் தப்பு. எங்க சொல்லிருக்குது வேதத்துல? புல்லணையில கடத்தினார்கள்னு வச்சு இவ்வளவு பெரிய கதை கட்டலாமா? புல்லணையில கடத்தினார்கள்னு சொன்னா அந்த காலத்துல எம்எம் ஃபோர் பெட்டா கிடைக்கும். அதை வச்சு கொஞ்சம் பெட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உடனே அதை வச்சு ஆயோ மாட்டு தொழுவத்தில் தான் கிடந்தாராக்கும் அப்படின்னு பெரிய அத்தாரிட்டி மாதிரி இவங்க. அவரே அப்படி பிறந்தாருன்னா நம்ம வந்து எப்படி? நீங்களும் போய் மாட்டு தொழுவத்தில் தான் பிறக்கணும். எதுக்கு ஆஸ்பத்திரியில் பிறகுறீங்க? ஹலோ, இப்படிதான் போகுது கதை பாருங்க. மனம் எப்படி செட் ஆகுதுன்னு பேசுறேன். எப்படி செட் ஆகுது? அத்தாரிட்டி ஃபிகர்ஸ் சொன்னேன் இல்லையா? நமக்கு போதிக்கிறவர்கள் இதை எடுத்து தப்பு தப்பா இந்த மாதிரி சொல்லி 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 நமக்கு அப்படி சொன்னதுனால அந்த காலத்தில் இருந்தாங்க பாருங்க, சில ஆளுங்க வருவாங்க பிரசங்க யாருங்க, தாடி இப்படி இருக்கும், சட்டை கிட்டெல்லாம் தொங்கி ரொம்ப ஓவர் ஃப்ளோயிங்காக இருக்கும் பாருங்க. ஆடி கேடி பிரசங்கம் பண்ணும்போது ஐயோ கரெக்டா இவர் சொல்றது உண்மைதான் போல இருக்கு, இவர் சொல்றது நிச்சயமா உண்மையா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய தாடி அடையப்பா என்ன ஆட்டு ஆட்டினாரு.
அந்த தோரணையிலேயே நீங்க நம்பிடுவீங்க. இப்படிதான் ஏமாந்தோம் பாருங்க. அத்தாரிட்டி ஃபிகர்ஸ்னா அதுதான். எதுக்கு அந்த தாடினா ஒரு அத்தாரிட்டி ஃபிகர், எதுக்கு அந்த மாதிரி சட்டைன்னா ஒரு அத்தாரிட்டி ஃபிகர். பண்ணிட்டு கையை அப்படி ஆட்டின உடனே நமக்கு வந்து ஐயோ என்னம்மா சொல்றாரு, நல்ல கவனி, அவர் சொல்றதுதான் கரெக்டு, மற்ற பாயங்க சொல்றதெல்லாம் தப்பு, இவர் தான் விஷயம் தெரிஞ்சவர், என்ன அனுபவம் இருக்கும், தாடி அவ்வளோ பெருசாக இருக்கும்போது அனுபவம் அதே மாதிரி இருக்கும். இப்படி தான் போச்சு கடைசியில். இருக்கீங்களா? அத்தாரிட்டி ஃபிகர்ஸு, நம்முடைய அனுபவங்கள், நம் வளர்ந்த சூழ்நிலைகள், நமக்கு போதிக்கப்பட்ட காரியங்கள், இவைகள் தான் என்ன பண்ணுது, நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு பிக்சரை டெவலப் பண்ணுறதுக்கு உதவுது. இவங்க எப்படி வெட்டுக்கிளின்னு ஒரு பிக்சர் உண்டாச்சு இவங்களுக்குள்ள, சும்மா ஒன்றும் உண்டாகலைங்க. திடீர்னு வந்து அவன் வெட்டுக்கிளின்ட்டானா கிடையாது. இது ரொம்ப நாளாக எவனோ சொல்லியிருக்கான், டேய் நசிக்க விடுவான் உன்னை, ஏதாவது பேசுனா நீ வந்து சின்ன பூச்சி மாதிரி என்கிட்ட நசிக்க விடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு. ஐயோ நம்மள நசிக்கிடுவான் போல இருக்கவன் அப்படின்னு சொல்லி இதே நம்பி நான் எகிப்தில் இருக்கிறவனுங்க சொல்லியிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். சொல்லி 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 நம்ம என்ன வெட்டுக்கிளி மாதிரி புசுக்குன்னு நசிக்கிட்டு போயிடுவான் அப்படின்ற அந்த இதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இப்படிதான் அது செட் ஆகுது உள்ள வந்து. அது செட் ஆன உடனே இந்த ரெக்கக்னிஷன் ப்ராப்ளம் வந்துருது. அது வந்து செட் ஆனோடனே பைபிள்ல இருக்கிற வெல்த் தெரிய மாட்டேங்குது, இதுல இருக்க ஆசீர்வாதம் புரிய மாட்டேங்குது. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மட்டுமில்ல, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படியாக நம் நிமித்தம் தரித்திரானே, அதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது, அதெல்லாம் புரியவே மாட்டேங்குது. இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க உலக தோற்றத்துக்கு முன்னால் நம்ம சகல ஆசீர்வாதங்களால் ஆசீர்வச்சிருக்கிறாரு. நமக்கென்று ஒரு வெல்த்தி பிளேஸை வச்சிருக்கிறாரு, செல்வ செழிப்பான இடத்துக்கு நம்ம கொண்டு போக இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து புரியவே மாட்டேங்குது. ஹலோ, புரியவே கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறாருன்னு கூட புரியல பாருங்க. அதை போய் சாவுல தான் வாசன் போனாங்க. ஆளு செத்த பிறகு கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்புறம் பாட்டு கூட லார்ட்ஸ் my shepherd அங்கே தான் போய் போடுறது. ஆளு செத்த பிறகு நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோம், இப்போ தான் ஷெப்பர்ட் ஆயிடுவார் அவர், இனிமே தான் இவருடைய தேவையெல்லாம் சந்திப்பார், பரலோகத்துக்கு கொண்டு போய் நல்லா பார்த்துக்குவார் கர்த்தர் அப்படிங்கிற விதத்தில் தான் நாங்கள் நினைச்ச மொழியை. சங்கீதக்காரன் சொன்னது அதை சொல்லலைங்க. இப்போ எப்படி நல்லா பார்த்துக்கிறாரு, புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறாரு, இப்போ எப்படி அமர்ந்த தண்ணியில் நடத்துறாரு, இப்போ எப்படி நமக்கு எல்லாத்துலேயும் வெற்றியை தர்றாரு, அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க. ஆனால் நமக்கு அது படலை, நம்ம கண்ணுக்கு அது படாது. சாவி மாதிரி தான் அது அங்கே தான் இருக்குது, ஆனால் கிடைக்காது. அது தான் ஒரு அம்மா சொல்கிறாங்க, என்னங்க ஆபிரகாம் ஆபிரகாம் புதுசு ஆபிரகாம் பிரசங்கம் பண்ணுறீங்க, நானும் இதே பைபிளில் இதே ஆபிரகாம் தான் வாசித்தேன், ஆனால் இந்த ஆபிரகாம் வேற மாதிரி இருக்குன்னாங்க. இப்போ ரெக்கக்னிஷன் கொஞ்சம் சரியாக இருக்குது உங்களுக்கு, வாசிங்க என்ன இப்போ இப்போ நல்லா புரியுது உங்களுக்கு. இந்த ஆபிரகாம் எப்படி கோட்டை விட்டோம் இவ்வளோ நாள் நாங்கள், அது எனக்கு தெரியாது.
அது எப்படின்னா மென்டல் ப்ராப்ளம். அது மைண்டில் சில தவறான காரியங்களால் நிரம்பி இருக்கிறதுனால அந்த ஆபிரகாம் அவனை பற்றி மற்றதெல்லாம் புரியும். நான் சொன்னேன் இல்லையா, அவன் வந்து போகிற இடம் என்னது என்று தெரியாமல், அதுதான் எனக்கு புரிஞ்சது சின்ன வயசுல ஆபிரகாம் பற்றி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆபிரகாம்னா என்ன, போகிற இடம் என்னது என்று தெரியாமல் போனான், பாவம். அப்படிதான் யோசித்தேன் ஆபிரகாம்னா. மற்ற எந்த ஆஸ்பெக்டும் எனக்கு தெரியல, இந்த ஆஸ்பெக்ட் தான் தெரிஞ்சது. மற்ற பகுதிகள்லாம் என்னாச்சு, அது என் கண்ணுக்கு புலப்படவில்லை. ஏன் புலப்படவில்லை? Recognition problem. ஏன் ரெக்கக்னிஷன் ப்ராப்ளம்? Mental problem. மைண்டில் வந்து ஒரு பிளாக்கு. அதெல்லாம் கிடையாது, ஐஸ்வர்யம்லாம் நமக்கு கிடையாது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பேசக்கூடாது, அதுக்கும் ஆவிக்குரிய ஜீவித்துக்கு சம்பந்தம் இல்லை, இப்படி ஒரு மென்டல் பிளாக் உண்டாயிடுச்சு பாருங்க. அதனால இதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்ப நிறைய பேர் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க, சந்திப்பீங்க நிறைய பேரை. நீங்க வந்து இதை எடுத்து சொல்லிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு விளங்கவே செய்யாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மென்டல் பிளாக் இருக்குது, அதனால அவங்களுக்கு புரியவே புரியாது. இந்த மென்டல் பிளாக் வந்து ஒரு கொடுமையான ஒரு காரியம் பாருங்க. இது ரெக்கக்னிஷனில் ஒரு ஃபெயிலியரை கொண்டாந்துருது. அதனால் எதையும் நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியல, பார்க்க முடியல, அறிஞ்சு கொள்ள முடியல. அப்புறம் வாழ்க்கையே ஒரு ஃபெயிலியராக மாறிவிடுகிறது. ஆனால் கர்த்தர் வந்து இதுக்கெல்லாம் மத்தியில் நமக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை திட்டமிட்டு எப்படி எகிப்திலிருந்து இவங்களை வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போகணும்னு திட்டமிட்டு கொண்டாந்தாரோ, அது போல் நம்மளை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி பார்வோன்லேருந்து அவங்கள விடுவித்தது போல் பிசாசின் கையிலேருந்து நம்மளை விடுவித்து கொண்டு வந்து ஒரு அற்புதமான தேவனுடைய நிறைவுங்கிற ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு வர தேவன் சித்தமாயிருக்கிறார். அதான் அவருடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம். அந்த நல்ல வாழ்க்கைக்குள்ள நம்ம கொண்டு வர்றதுக்கு இருக்கிறார். அவங்கள எப்படி பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சாரோ, அதே மாதிரி நம்மளை என்ன பண்றாரு, ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னு தான் அவர் இருக்கிறார். ஆனால் அதில் நுழைவது நமக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது. ஏன்னு சொன்னால் நம்முடைய மனம் என்ன சொல்லுது, ஐயோ செவுரு பெருசாக இருக்குது, ஆள் உயரமாக இருக்கிறான், ரதம் ரொம்ப அதிகம் இருக்குது, குதிரை நிறையா இருக்குது, அவன்கிட்ட வாள் இருக்குது, அவன்கிட்ட இது இருக்குது, பீரங்கி இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது. இதுதான் கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய சித்தமே உன்னால முடியாததை உன்னை செய்ய வைக்கிறதா என்னுடைய சித்தம். God always takes you to a place which you cannot afford and gives it to you. எனக்கு இது முடியும் என்று சொல்ற இடத்த உங்களுக்கு கொடுத்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? இது கர்த்தர் கொடுத்தாரா நம்ம எடுத்துக்கிட்டோமா? என்கிட்டயே இருந்ததுப்பா காசு, நானே வாங்கிட்டேன் அப்படின்றவீங்க. என்னால இது முடியாதுன்ற இடத்த தான் கர்த்தர் தருவேன்றாரு.
என்னால் இது முடியாது, இது ரொம்ப too much, I cannot afford. அப்படிப்பட்ட இடத்தை தான் கர்த்தர் தர்றாரு. ஏன்னா உங்களுடைய எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுன்றதல்ல, அவர் எப்படி தருகிறார் என்பதுதான் அங்கே கணக்கு. அவருடைய நாமத்துக்கு மகிமை. அங்க இருக்கீங்களா? அப்ப பாருங்க, கர்த்தர் வேணும்னே அவர் சொல்றாரு, உன்னை விட பெரிய ஜாதி, உன்னை விட பலத்த ஜாதி, அவன்கிட்ட தான் கொண்டு போறேன் உன்னைன்றாரு. ஏன் என்ன ஆண்டவரே, மேட்ச் வைக்கிறதுன்னா கொஞ்சம் பார்த்து வைக்க வேணாமா? ஃபேரா இருக்க வேணாமா? ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்க வேணாமா? ஹெவி வெயிட்னா அவனும் ஹெவி வெயிட்டாக இருக்கணும், மிடில் வெயிட்னா அவனும் மிடில் வெயிட்டாக இருக்கணும். அவனுங்கெல்லாம் ஹெவி வெயிட், இவன் லைட் வெயிட்டாக இருக்கிறானே, ஃபெதர் வெயிட்டாக இருக்கிறான், வெட்டுக்கிளியாக இருக்கிறான், இவனை கொண்டு போய் அவனுக்கு முன்னால் நிறுத்தலாமா அப்படின்னா அப்படிதான். இந்த வெட்டுக்கிளியை வச்சு தான் ராட்சதனை ஒன்றும் இல்லாம போறேன்றாரு. ஹலோ, இவனை வச்சு தான் ராட்சதனை ஒன்றும் இல்லாமல் ஆக்க போறேன், இதுதான் என்னுடைய மெத்தட்ன்றாரு கடவுள். இருக்கீங்களா? அதனால பயங்கர சேலஞ்சஸ், வாழ்க்கையில் வர்ற பெரிய சவால்கள், நீங்கள் எதிர்கொண்டிருக்கிற பெரிய சவால்களை குறித்து பயப்படாதிருங்கள். ஏன்னா அந்த பெரிய சவால்களில் தான் கர்த்தர் சந்தோஷப்படுறார். அந்த பெரிய சவால் மத்தியில் நீங்கள் விசுவாசித்து தலை நிமிர்ந்து நிற்கும் போது, கர்த்தரை விசுவாசிக்கும் போது, அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் விசுவாசிக்கும் போது, நீங்கள் அதை அடைவதிலே அவர் உங்களை வாழ்க்கையில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார். ஏன்னா அவர் அதை விரும்புகிறார். உங்களால் முடியாத நீங்கள் அடையணும்னு பார்க்குறீங்க பாருங்க, அதை அவர் விரும்புகிறார். அவர் சொன்னதுனால நான் அதை அடைவேன்ற பார்க்குறீங்க பாருங்க, அவர் அதை விரும்புகிறார். அவர் சொன்னதுனால எவன் எவ்வளோ பெருசாக இருந்தான்னா, ராட்சதன் இருந்தான்னா, ரதம் இருந்தான்னா, குதிரை இருந்தான்னா, செவுரு இருந்தான்னா, நான் அதை அடைவேன்ற பாருங்க, அதை விரும்புகிறார் கர்த்தர். அதான் விசுவாசம் பாருங்க. கர்த்தர் விசுவாசத்தின் மேல பிரியமா இருக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம்.